அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
ஒரே நிகழ்ச்சியில் நடிகர் தனுஷ், நயன்தாரா. தனுஷ் மீது நயன்தாரா வைத்த பயங்கர குற்றச்சாட்டுகளை நாம் அனைவரும் அறிவோம். அதனைத் தொடர்ந்து அவர்கள் இருவரும் ஒரே நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இட்லி கடை பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரின் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இருவரும் அருகருகே அமர்ந்திருந்தும் ஒருவரை ஒருவர் பார்க்காதது போல நடந்து கொண்டனர். பின்னர் இறுதி வரை பேசிக்கொள்ளாமலே இருவரும் வெளியேறினர். சிறையில் இருந்து வெளியே வந்தார் நடிகை கஸ்தூரி. தெலுங்கு மக்களை அவதூறாக பேசிய வழக்கில் கைதான நடிகை கஸ்தூரி ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். கடந்த வாரம் ஹைதராபாத்தில் கைது செய்யப்பட்ட அவர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அவருக்கு நேற்று குற்றவியல் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதை அடுத்து அவர் சிறையில் இருந்து வெளியே வந்தார். எழும்பூர் காவல் நிலையத்தில் தினமும் காலை 10 மணிக்கு அவர் கையெழுத்திட வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. தெலுங்கு மக்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் கைதான அவர் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட சிறப்பு குழந்தை இருப்பதை சுட்டிக்காட்டி ஜாமீன் கோரியிருந்தார். இதற்கு காவல்துறை தரப்பில் ஆட்சேபம் தெரிவிக்காத நிலையில் நிபந்தனை ஜாமீன் வழங்கி நீதிமன்றம் உத்தரவிட்டது. தனுஷ் ஐஸ்வர்யா விவாகரத்து உறுதியா? நடிகர் தனுஷும் ஐஸ்வர்யாவும் ஒருவரையொருவர் பிரிவதாக 3 ஆண்டுகளுக்கு முன்பு அறிவித்தனர். நீதிமன்றத்தில் விவாகரத்து வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கில் இருவரும் கடந்த 3 முறை விசாரணைக்கு ஆஜராகவில்லை. இதனால் அவர்களுக்குள் சமாதானம் ஏற்பட்டதாக நம்பப்பட்டது. இந்த நிலையில் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் இன்று நடைபெற்ற விவாகரத்து வழக்கு விசாரணைக்கு தனுஷ் ஐஸ்வர்யா இருவருமே ஆஜராகினர். அப்போது இருவரும் சேர்ந்து வாழ்கிறீர்களா என நீதிபதி கேட்டுள்ளார். அதற்கு சேர்ந்து வாழ விருப்பமில்லை என தனுஷும் ஐஸ்வர்யாவும் உறுதிபட தெரிவித்துள்ளனர். இதையடுத்து வரும் 27ஆம் தேதி இந்த வழக்கில் தீர்ப்பு வெளியாகும் என நீதிபதி தெரிவித்துள்ளார்.